உயர் இறை நிலையாற்றல் மிளிர்ந்து ஒளிரும் அதி உயர் உன்னத காலை பொழுதாம். ஏற்றம் கொண்ட இறைநிலை நாழிகை பொழுதாம் நல் பிரம்ம முகூர்த்த வேளைதனில் ஓம் காரம் என்னும் ரீங்காரம் எழும் உயிர்களின் ஓசையாய் உலகோர்க்கு உரைத்து ஒலித்திடும் அற்புத இந்நல் வேளை ஆதி நிலை பெற்ற இறை பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையின் ஆசானுக்கு அவ்வை நித்திய நல் பிரம்ம முகூர்த்த ஆசிகளை வழங்குகின்றோம். உயர் காலை நிலை, உயர் காலை நிலைதனை உலகோர்க்கு நல் விடயங்களை உரைத்திட்ட காலை நிலையாய் ஏற்று நடத்திட்ட சற்சங்கம விழா பயணம், மகாசபையின் கிளைச்சபை நாடிய பயணம், கிளைச்சபையை நாடிய நாடிதனை நாடி நின்ற சீடர்களோடு அவர்களுடைய தன்இறை நாடிதனை உலகோர்க்கு சுட்டி காட்டிய அற்புத நல் சற்சங்க பயணமதை மேற்கொண்டு தன் இல்நிலை சீடர்களோடு தன் இல்நிலை சீடர்களோடும் இகலோகத்தில் தன்னோடு இணைந்து பரலோகமதை தான் உணர்ந்து உலகோர்க்கு பறைசாற்றும் பிரபஞ்ச மகாசபை சீடர்களோடும் மேற்கொண்ட நற்பயணமது நல்நிலையாய் ஏற்று நடத்திட்ட உன் நிலைக்குள் உயர் இறை நிலை அமிழ்ந்திருந்து அகமகிழ்ந்ததை கண்டு மனம் மகிழ்கின்றோம் அவ்வை என்று வழங்குகின்றோம் நல்லாசியை சித்தனே உமக்கு. சற்சங்கம பெருவிழா, ஆரோக்கிய இறைநிலை திருவிழா அது. எவரும் எங்கும் எதிலும் எவ்விடத்திலும் காணா உயர் இறை காட்சி, இறை உரைத்த உரை காட்சி. இதுவே உயர் இறைநிலை, உண்மை இறைநிலை, மெய்க்குள் இறை அமர்ந்து மெய் உரைக்கும் நிலை என்னும் நிலைதனை அதி உயர் காட்சியாய் காண்பித்த நீ, இறை சூட்சம நூலோடு காண்பித்த நீ, நீயே அவன் காண் பித்தன். அதனால் நீர் காண்பித்த அந்நிலைதனை இறுகிப் பிடிப்போர் காண் பித்தனை காணலாம் என்று அவ்வை விளக்குகின்றோம் சித்தனே. இவ்வளவே உயர்நிலை என்றுணர்ந்தவனுக்கு அவ்வளவும் உயர்நிலை. இதுவல்ல என்றெண்ணுபவனுக்கு எள் அளவும் இல்லை உயர்நிலை என்று அவ்வை விளக்குகின்றோம். அதிகாலை பிரம்ம முகூர்த்த நல் வேளை, ஆதவன் எழுந்தருளும் அருள் வேளை. இவ் அருள் வேளையில் ஆற்றல் கொண்ட அருள் ஆசிகளை சிவமகாசபை சீடர்கள் யாவருக்கும் ஏற்று நின்று வணங்கி வாழ்த்தி சரண் அடைந்து நிற்கும் அத்துணை சீடர்களுக்கும் அவ்வை நாள் துவக்க ஆசிகள் வழங்கி சபைகள் தோறும் இனி நடைபெறும் அற்புதமான சற்சங்க பெருவிழா புதுநல் இறை ஆற்றல் மிளிர்ந்திருந்து நிற்கும் என்று அவ்வை நல்லாசிகள் வழங்கி அமர்கின்றோம். சுபநிகழ்வாய் சித்தனே.